வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் முக்கியமான தலைப்பு என்னங்கன்னா, மாடு இழப்பு வாங்குறதுக்கு நான் முதல் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போது ஒரு புது தகவல் வியாபாரி மூலிமா நம்மளுக்கு வர்றதுங்க. வியாபாரி பண்ணுறதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரட்டு வைத்தியமாக தான் இருக்குது, ஆனால் நல்லா தெளிவாயிரு. நம்ம மாடு நிறைய வாங்குறவங்க, உங்கள்கிட்ட இருக்கிற மாடு இந்த கிளைமேட்டுக்கு இந்த மோடம் போட்டு வெயில் அடிக்குது இல்லைங்க, அதில் வந்து எல்லா மாடுமே கண்டிப்பாக இழப்பு எடுக்கும். இழப்பு எடுக்குதுன்னா இப்போ நான் போட்டாவில் காட்டுற மாடு வந்து இழப்பு எதுவுமே எடுக்காதுங்க. ஏன்னா வாங்கினது இருப்பீங்க, அதனால சொல்கிறேன். இது நான் வீட்டில் வந்து தோட்டத்தில் டைம் இல்லை போட்டோ எடுத்துகிட்டு வந்து சரி இப்படி ஒரு வாய்ஸ் கொடுத்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு அதுக்காக போட்டாவை காமிக்கிற, வேறு எதுவும் இல்லை. அதில் வந்து நான் மெயினாக ஒரு வீடியோ போட்டிருப்பேனுங்க. அது நிறைய என்கிட்ட தனித்தனியாக கேட்பாங்க. தனித்தனியாக கேட்டிங்கன்னா செட்டே ஆகாது. இது நான் அனுபவத்தில் நான் செஞ்சதை சொல்கிறேன். நீங்கள் செய்யலாம், செய்யாமையும் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தர் நீங்கள் செஞ்சீங்களா பார்த்தீங்களா, நாங்கள்லாம் செஞ்சு அனுபவத்தில் பார்த்தது அந்த வீடியோவை தான் நான் போடுவேன். நீங்கள் செஞ்சாலும் உங்கள் மனசுக்கு பிடிச்சி ரெண்டு பேர்த்த கேட்டு டாக்டர் உள்பட கேட்டு நீங்கள் செய்யலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அப்படி வைத்தியம் இந்த இழப்பு எடுக்கிறதுக்கு நீங்கள் வைத்தியம் சொல்கிறேன். இந்த மோடத்து வெயிலுக்கு கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் மாடு இழப்பே இல்லாமல் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மாடு இழப்பு எடுக்கு இந்த மோடத்து வெயிலுக்கு. அதுக்கு நான் வந்து மொதல் ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன், கரும்பு சர்க்கரை அரைக்கலாம், புளி வந்து நம்ம பெரிய நெல்லிக்காய் சைஸ், அது ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸும் கூட இருக்கலாம், பரவாயில்ல. கரைச்சி இதை நாக்கை பிடிச்சி இழுத்து ஊற்றிடணும். ஒருக்கா ஊற்றுறோம் முன்னத்த நாள், ரெண்டாவது நாள் ஊற்றுறோம். இது மாடு வந்து சினையாக இருக்கக்கூடாது, இளஞ்சனையாக கூட இருக்கக்கூடாது. கரும்பு சர்க்கரையினால் ஒரு பயந்தேன் அந்த மாதிரி. அதுக்கு அப்படி செஞ்சோம்னா அது ரிலீஸ் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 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 மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இழப்பு வாங்குச்சுன்னா கண்டிப்பாக மொதல் வந்து காய்ச்சலுக்கு தான் செக் பண்ணுங்கள். காய்ச்சல் இருந்ததுன்னா நார்மலான மாடும் இழப்பு வாங்கு. மொதல் காய்ச்சலை வந்து கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. காய்ச்சலை செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஒரு 100 கிராம் 100 கிராம் மிக்சிலேயோ இல்லை நம்ம மில்லுலேயும் கூட கொடுத்து 1 கிலோ 2 கிலோ வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த இழப்பு எடுக்கிற மாட்டுக்கு டெய்லி 50 கிராம் நம்ம தண்ணி தொட்டிலேயே போட்டு கலக்கி விட்டுறலாம். இது வந்து நான் செஞ்சேன். மாடு குடிக்கிற மாடு குடிக்க அந்த வாசம் அடிச்சுட்டு ஒன்று வேணால் குடிக்காதுங்க. இழப்பு வந்து கண்டிப்பாக குணமாகுது. இதை நீங்கள் ஒரு வாரம் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு 50 கிராம் நீங்கள் செய்கிறனாலும் செய்யலாம். இல்லை வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. வெந்தயம் வந்து மாட்டுக்கு இழப்புக்கு சூப்பராக மாடு உடலை குளிர்ச்சி கொடுத்து சூப்பராக இருக்குது. ஒரு வாரம் போடலாம். நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு மாடு ரிலீஃப் கிடைக்கும், நல்லா இருக்குது. நம்ம இது எதுக்கு இது நம்ம சொல்கிறோம்னா உங்களை போட சொல்லி வற்புறுத்தலை.
மாட்டுக்கு வாயில்லா ஜீவனுக்கு நம்ம ஒன்று சொல்லி அது நன்மையாச்சுன்னா அது ஒரு கோடி புண்ணியத்துக்கு சமமாகும். மனுஷனுக்கு ஒன்று சொல்லி செய்கிறத விடங்க வாயில்லா ஜீவனுக்கு ஒன்று சொல்லி செய்கிறத கண்டிப்பாக வந்து பலன் அதிகரிக்கும். அதுக்காக இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். நான் சொன்னது போல் நீங்கள் கரும்பு சர்க்கரையும் புளியும் ட்ரை பண்ணலாம். அது போட்டு ஒரு மாதம் அது போட்டு முடிச்சிட்டும் கூட அடுத்து நீங்கள் இதை பண்ணலாம். இப்போ முந்தா நாள் வரைக்கும் இளப்பெடுக்காத மாடு இப்போ இந்த மழை வேஞ்சு வெயில் அடிக்குதால அதுக்கு இளப்பெடுக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பூஸ்ட் மாத்திரை காய்ச்சல் மாத்திரை ரெண்டு ரெண்டு போட்டுறணும். அது போட்டதுக்கு பின்னாடியும் இளப்பெடுத்துச்சுன்னா இதுகளை பண்ணுங்கள். வெந்தயமெல்லாம் எதுவுமே பண்ணாது. நம்மளுக்கே வந்து அல்சருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட சொல்கிறாங்க. அந்த மாதிரி மாட்டுக்கு எதுவுமே பண்ணாது. 50 50 கிராம் காலையில் கொடுக்கலாம். தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு 100 கிராம் வரைக்கும் ஒரு நாளைக்கு கொடுத்தாலும் எதுவும் பண்ணுறதில்ல. என் மாடு கொடுத்தேன் 50 50 கிராமும் நீங்கள் கொடுங்க. இளப்பு வந்து சுத்தமாக கிளியர் ஆயிரும். பொடி பண்ணி தண்ணியிலேயே நீங்கள் கரைச்சி விட்டுறலாம். ஏன்னா தனியாக நாக்கு பிடிச்சி இழுத்து ஊதிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் பொடி பண்ணி கரைச்சி விட்டுறலாம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நிறையா வைத்திய முறைகள் வாட்ஸ்அப்பில் எனக்கு நிறைய போடுவாங்க, கேட்பாங்க. என்னால் முடிஞ்ச மருந்து, நாட்டு மருந்து, இங்கிலீஷ் மருந்து நான் செய்கிறது இது எல்லாமே சொல்லுவேன். ஏன்னா வாயிலா ஜீவனுக்கு மாடு இருக்குது இல்லைங்க, வாயிலா ஜீவனா பேசுறதுக்கு வராது, அவ்வளோதான். பாக்கி எல்லாமே இருக்குது. அதுகளுக்கு நம்ம ஒரு புண்ணியம் செய்யல, அது ஒரு நல்லதுன்னு போட்டுத்த நான் இப்படி வீடியோ அதுக்கு அடிக்கடி போடுறது. நீங்கள் வெந்தயத்தை இளப்பெடுக்கிற மாட்டுக்கு கண்டிப்பாக இதில் எந்த விதமான சந்தேகம் உங்களுக்கு நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லை. போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எப்போ பார்த்தாலும் இந்த வீடியோவில் கமெண்ட் சொல்லுங்கள். வெந்தயம் வந்து உடலுக்கு ஆரோக்கியமாக மாட்டை குளிர்ச்சி கொடுத்துரு உடம்ப. ஆனால் ஒன்று காய்ச்சலுக்கு தான் முதல் செக் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ நானெல்லாம் பார்த்தீங்கன்னா இளப்பெடுத்துன்னா வியாபாரி ட்ரீட்மெண்ட் வேறு, காட்டுக்கார் ட்ரீட்மெண்ட் வேறு. டக்குன்னு காய்ச்சல் மாத்திரை ரெண்டு, பூஸ்ட் மாத்திரை ரெண்டு போட்டுருவேன். செக் பண்ணி அது நம்மளுக்கு அந்த இங்கிலீஷ் இதில் ஹீட்டு வர்றது இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்க தெரியாது. அதனால் அதை போட்டுருவேன். அதை போட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் போடுங்க, நல்லா இருக்கும். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்னால் முடிஞ்ச நீங்கள் மாடு வளர்ப்பு தொழிலில் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இழப்பிட்டேன். அதை கொஞ்சம் நம்ம சக்ஸஸ் பண்ணி கொண்டாடுவேன்னு ஒருத்தர் இப்போ நம்ம வியாபாரத்துலேயே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு என்ன உண்மையாக நான் சொல்லிடுவேன். அதுக்கு மேலே ஒரு கிருஷ்ணர் சொன்ன மாதிரி புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கிருஷ்ணனுக்கே, கிருஷ்ணனுக்குன்னா ராதாகிருஷ்ணனுக்கு தான், எனக்கு தான். அந்த மாதிரி நான் அப்படித்தான் நான் எல்லா விஷயமே வியாபாரத்துலேயோ, ஏன்னா அதில் சில பொறாமைகள் இருக்கும், போட்டி இருக்கும், அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு கவலையே கிடையாது. மேலே வானம் கீழே பூமாதேவி. நம்ம எடப்பட்ட நாளில் நம்ம என்ன நல்லது பண்ண வேணுமோ முடிஞ்ச அளவுக்கு துரோகம் இல்லாமல் அதை பண்ணிடலாம் அப்படிங்கிறத நம்ம செயல்முறை. வெந்தயத்தை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இளப்பு வர்ற மாடு நின்னாவே உங்களுக்கு பால் வந்து கண்டிப்பாக அதில் அதிகம் வரும்.
இளப்படுற மாடு கண்டிப்பாக இளப்பு நின்றுச்சுன்னா பால் அதிகம் பெறும் ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு மேலே பெரிய மாடுகளாக இருந்து இளப்பா இருந்துச்சுன்னா காய்ச்சல் இல்லாமல் தான் மத்தியான டைம் ஒரு டயம் தண்ணி ஊற்றி விடலாம். வெந்தயத்தை ட்ரை பண்ணிங்கன்னா பெரிய மாடெல்லாம் இருந்தால் சூப்பராக ரிலீஸ் ஆகுது. நானும் போட்டு பார்த்தேன். நீங்களும் இளப்பு மாடாக இருந்தால் போட்டு பாருங்கள். வெந்தயம் வந்து அப்படி ஒன்றும் தவறான பொருள் இல்லை, ஒரு குளிர்ச்சி விடக்கூடியது. அதனால் நீங்கள் வெந்தயம் ஒரு 50 கிராம் 100 கிராம் மாட்டை பொறுத்து நீங்கள் அரைச்சி மிக்சியில் தூளாக பண்ணி, எனக்கு சந்தேகம் தனியாக கேட்காதீங்க. நம்ம ஒரு பக்கம் ஒரு வியாபாரத்தில் இருப்போம், ஒரு இதில் இருப்போம். அந்த நேரம் பார்த்து நம்ம சந்தேகம் கேட்டால் என்னன்னே நம்மளுக்கு அது புரியாது, நம்ம என்ன சொன்னோம்னே தெரியாது. இப்போ நம்ம இதெல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்துட்டு பேசையில் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடலாம். அவ்வளோதான் விஷயம். வெந்தயத்தை ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும். ஊற வச்சு போடுறோம் சில பேர் கேட்பீங்க, போடலாம். வர வெந்தயத்தை மிக்சிலேயோ இல்லை மிஷின்லேயோ கொடுத்து அரைச்சி 50 50 கிராம் போட்டோம்னா கண்டிப்பாக ஒரே வாரத்தில் இளப்பு சுத்தமாக நிற்கும்.